இந்த பிள்ளைகளே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக எண்ணுகிறேன் உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் சங்கீதம் இருபத்தி ஒன்பதாம் சங்கீதம் வசனம் ஜனத்திற்கு பலன் கொடுப்பார் ஜனத்திற்கு சமாதான மறுபடி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்ன அற்புதமான வார்த்தை பார்த்தீர்களா தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பாராம் தமது சனத்துக்கு சமாதானத்தை அருள்வாராம் தமது ஜனத்தை ஆசீர்வதிப்பார் ஓ என்ன மேன்மை பாருங்க உங்கள் வாழ்க்கையிலும் அப்படி செய்வார் எப்படி ஒரு மனிதன் அவருடைய ஜனமாக மாற முடியும் ஒன்று பேர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கிறோம் அந்த கார இருளில் ஆச்சரியமான ஒளிக்கு வந்தவர்கள் அவருடைய ஜனம் பாவ இருள் சாப இருள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஒளியா இயேசுவனத்தில் வந்தவர்கள் தான் அவருடைய ஜனம் தம்பி அவருடைய ஜனமாக நீ மாறி போனால் உனக்கு பலன் கொடுப்பார் ஒரு சமாதானத்தை அருள்வார் உன்னை ஆசீர்வதிப்பார் உடைய வாழ்க்கையிலே ஒரு மூத்த மகன் படித்ததும் கல்லூரிக்கு சேர வேண்டும் பணம் இல்லை மணல் ஒந்து போய்விட்டேன் கல்லூரியில் சேர்க்க பணம் இல்லை எனக்கு பலன் இல்லை யாரும் எனக்கு தரமாட்டார்கள் அந்த நேரத்தில் இந்த வசவத்தை நம்பி நான் ஜெபம் பண்ணினேன் எதிர்பாராமல் ஒரு மருத்துவமனையில் படுத்திருந்த ஒரு தாயாருக்காக ஜெபித்து வந்தேன் அந்த மருத்துவமனையில் அந்த தாயாரை எடுத்துட்டு போங்க இந்த அம்மா பழைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க நான் போய் ஜெபித்த நேரத்தில் அந்த அம்மா சோமாய் போனார்கள் பணமில்லாமல் கல்லூரி சேர்க்க முடியாமல் இருக்கிற காரியத்தை அந்த அம்மா கேள்விப்பட்டார்கள் என்னை அழைத்தார்கள் ஐயா உன் பையன் மூன்று ஆண்டு படிப்பதற்குரிய பணத்தை மூன்றாண்டு நானே கட்டி விடுகிறேன் உங்க பையன் வேலைக்கு போயிட்டு வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாய் பலந்திரட்டும் என்று சொன்னார்கள் என்ன ஆச்சரியமான விஷயம் பார்த்தீங்களா நீங்க அவருடைய ஜனமாய் இருந்தால் உங்களுக்கு ஒரு பலனை அவர் தருவார் ஒரு அற்புதத்தை அவர் செய்வார் தம்பி தங்கச்சி அவருடைய ஜனமாய் மாற வேண்டும் அந்த காலம் உருளை விட்டு ஆச்சரியமான ஒளி இடத்துக்கு வர வேண்டும் ஒரு ஜனத்துக்கு பலன் கொடுப்பார் சமாதானத்தை உனக்கு தருவார் உன்னை ஆசீர்வதிப்பார் உன்னை உயர்த்துவார் மேன்மைப்படுத்துவார் அப்படி உனக்கு செய்வதற்காக ஒரு சிறு ஜபத்தை செய்யட்டும் அன்பின் ஆண்டு அந்த ஆச்சரியமான ஒளிக்கு வந்து அந்த பிள்ளைகளுக்கு பலனை கொடுக்கிறேன் அந்த பிள்ளை சமாதானத்தை அருள்கின்றேன் அவர்களை ஆசிர்வதிக்கிறீயா மனம் இறங்கி செய்யும் கார இருள் வேண்டாம் பாவ இருள் வேண்டாம் ஒளியாய் உமரத்தில் வந்து சேரட்டும் உண்மை அண்டி பிடித்துக் கொள்ளட்டும் பூமியில வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி ஐயா அந்த மக்களுடைய இருவாய் போக்கி ஒளியாய் மாறுங்க ஐயா உங்களுடைய பிள்ளைகளை நீ ஆசீர்வதியும் உங்களுடைய ஜனமாய் மாறட்டும் அப்படியே செய்யும் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே தேவன் உங்களை அப்படியே ஆசீர்வதிப்பார் ஆமே